தனியாவே வாழ்ந்துடலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய மகர ராசினியர்களே, உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கனவிலும் எதிர்பாராத ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பிற்பாதியில். ஏன்னா குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகர ராசியிலும் ஒருத்தங்க தான். உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான், ஏழாம் வீட்டு அதிபதி சந்திரன். ஒரு சைடு குடும்பம் பிரச்சனையா இருக்குன்னா திருமண வாழ்க்கையை பத்தி யோசிச்சு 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 உங்களோட வாழ்நாட்டில் பாதி நாட்கள் வீணா போனதுதான் மிச்சம். மகர ராசிக்காரங்களை மூணு கேட்டகரியா பிரிக்கலாம். ஒரு மகர ராசிக்காரங்களுக்கு திருமணமே ஆகலையேன்னு வருத்தத்துல சுத்திட்டு இருப்பாங்க. ஒரு சில மகர ராசிக்காரங்க ஏண்டா திருமணம் பண்ணோம், சும்மாவே இருந்துக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில மகர ராசிக்காரர்கள் ஒரு பதினஞ்சு வருஷத்துல இருந்து இருபத்தஞ்சு வருஷம் ஒன்னா வாழ்ந்து கூட ச ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையே, இதுக்கு நம்ம வாழாமையே இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அதுதான் மகர ராசிக்காரங்களுடைய மன வலி வேதனை அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை ரெண்டாம் திருமணம் இருக்குமா, இல்ல புது நபர் நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துவாங்களா, இல்ல நம்ம வாழ்க்கையை மாத்த முடியுமாங்கிற பல கொஸ்டின்ஸோட இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோல ஒரு பெனிஃபிட்டான விஷயம் கண்டிப்பா உண்டுங்க, கிளாரிட்டி உண்டு. உங்க ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க மகர ராசி நண்பர்களுக்கு எல்லாம் இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. மகர ராசி நேர்களே, உறவுகளால் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய மகர ராசி நேர்கள் ஒரு பக்கம் இருந்தா, திருமண வாழ்க்கையினால கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய மகர ராசி நேர்களும் நீங்க தான். ஒரு மத்தளத்துக்கு ரெண்டு சைடு அடிங்கிற மாதிரி குடும்பமும் பிரச்சனை, உறவுகளும் பிரச்சனை, ரெண்டுத்தையும் சுமந்து தாங்கி கொண்டு வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயத்தில் நீங்க இருக்கீங்க. உங்களுக்கு வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கு? ஏதோ வாழ்ந்தோம் போனோங்கிற மாதிரி இல்லை, ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒரு நரக வேதனையா சுத்திட்டு இருக்கு. அதுவும் மகர ராசிக்காரங்க எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி ஏதான ஒரு விஷயத்தை செஞ்சு வாழ்க்கையில எப்படியான முன்னேறணும்னு போராடுறாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை ஒரு பாடத்தை உண்டாக்குகிறது மகர ராசினியர்களுக்கு. அதுவும் என்ன மாதிரி பாடம் தெரியுமா? வலி, வேதனை, நம்பிக்கை துரோகம், அசிங்கம், அவமானம். அன்பை கொடுத்து ஏமாறுற ராசி மகர ராசிங்க. அந்த அன்பை எப்படி தெரியுமா கொடுத்து ஏமாறுறாங்க? ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் நல்லவங்க, அவங்கள மாதிரி நம்மளுக்கு பெஸ்ட் பேர் கிடையாது அப்படின்னு நம்பி அன்பை கொடுத்துட்றாங்க.
கொடுத்ததும் இல்லாம அதே மாதிரி அன்பை திருப்பி கொடுப்பாங்கன்னு நம்பி ஏமாறுறாங்க பாருங்க. அன்பால் ஏமாறுகிறார்கள் ஒன்று. ரெண்டாவது நம்பிக்கை துரோகம். பணத்தை கொடுத்து ஏமாறுறது, பாசத்தை கொடுத்து ஏமாறுறது, ஏன் தன்னுடைய உடல் சந்தோஷம், நிம்மதி, காலம் எல்லாத்தையும் கொடுத்து ஒரு ஆறு வருஷம் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, ஆறு வருஷமா கல்யாணம் ஆகி இருக்காங்க. ஆனா ஒரு பிரயோஜனம் இருக்காதுங்க. அவங்க வாழ்க்கையில ஏமாந்த ராசின்னு பாத்தீங்கன்னா மகர ராசி தான். நான் அதனாலதான் நிறைய மகர ராசிக்காரங்க சொல்லுவேன், மிதுனம் சிம்மம் மேரேஜ் பண்ணாதீங்க அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு ஒவ்வொரு நிமிஷம் வேதனை, வலி. இந்த நம்பிக்கை துரோகத்தை தாண்டி அசிங்கம். திருமணத்திற்கு முன்னாலேயும் நிறைய மகர ராசிக்காரங்க அசிங்கத்தை சந்திக்கிறாங்க. திருமணத்திற்கு பின்பும் நிறைய மகர ராசிக்காரங்க அசிங்கத்தை சந்திக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? தகுதி இல்லாத ஒரு நபரை எடுத்து ப்ரமோட் பண்ணி அவரை நல்ல கிரீடம் கொடுத்து அழகு பார்த்து அசிங்கப்பட்டு செய்தது தவறு என்பது ரொம்ப லேட்டா ரியலைஸ் பண்றாங்க. ரியலைஸ் பண்ணும்போது சுத்தி உள்ளவங்க மகர ராசிக்காரங்களை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நம்ம வாழ்க்கையில நம்ம இடது கையை தூக்கும் போது எழுத்தாப்புல கண்ணாடியில வலது கையா தான் தெரியும். அந்த மாதிரி நீங்கள் நினைத்த எந்த விஷயமே சரி, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற விஷயமா இருந்தாலும் சரி, எதுவுமே உங்களுக்கு நடந்ததா சரித்திரமே கிடையாது. எல்லாத்துலயும் ஃபெயிலியர், எல்லாத்துலயும் ஏமாற்றம், ஏன் எல்லாத்துலயும் மனவேதனை. அப்ப வாழ்க்கைய நாம் கடன் வாங்கி வாழ முடியுமா? முடியவே முடியாது. நம்ம சந்தோஷத்தை இழந்து, நம்ம நிம்மதியை இழந்து, ஏன் அசிங்கம் அவமானம் எல்லாத்தையும் சந்திச்சு கடைசியா நமக்கு கிடைக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? நீங்க வேஸ்ட். இந்த வேஸ்ட்டுங்கிற வார்த்தை தன் தாய், மனைவி, ஏன் தன்னுடைய கூட பிறந்தவங்க பசங்க சொன்னா கூட பரவாயில்லைங்க. நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு உண்டான அந்த கணவனும் மனைவியும் சொல்லும் போது தவறான முடிவு எடுத்துடலாமா அப்படின்னு நிறைய மகர ராசிக்காரங்க யோசிக்கிறாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ஏன் தனியா வாழணுங்கிற எண்ணம் தோணுது தெரியுமா? உறவுகளால் வேதனை. உறவே வாழ்க்கையில ஒரு ஏமாற்றத்தை சந்திக்குது. அந்த உறவில் கொடுக்கக்கூடிய கோபமும் அந்த உறவில் கொடுக்கக்கூடிய எதிர்ப்பும் நம்பிக்கை துரோகமும் அசிங்கமும் அவர்கள் மனத்தில் தீராத ஒரு வடுவை ஏற்படுத்தி விடுகிறது. நிறைய மகர ராசிக்காரங்க திருமண வாழ்க்கையில தோத்து இரண்டாம் திருமணத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. காதல் வாழ்க்கையிலும் கசப்பை சந்திப்பவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். அதாவது ஒரு திருமணம் ஆகுது, அடுத்து ஃபெயிலியர் ஆகி ரெண்டாம் திருமணம் போறது வேற. இந்த மகர ராசிக்காரங்க சம்பந்தப்பட்ட திருமண வாழ்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணம் ஆகிருக்கும், முதல் நாள் இல்ல முதல் வாரத்தையே வெளில வந்திருப்பாங்க.
இத்தனைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப நாள் பேசியிருப்பாங்க, அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் லேட்டா தான் தெரியும். திருமணமாய் பத்து வருஷம், ரெண்டு குழந்தை, லைஃப் எல்லாமே இருக்கும். அது திருமண வாழ்க்கை பிரேக்கப்ல போய் நிற்கும். இன்னும் விஷயம் சொல்லட்டுமா, மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில புதிய நபர் எப்படி தெரியுமா வருவாங்க? அவங்களோட ஆப்போசிட் நபரை கைக்குள்ள போட்டுக்கிற மாதிரி தான் வருவாங்க. தன்னுடைய பேர் தனக்கு தெரிஞ்சே வேற ஒருத்தங்க கூட பழகிறத கண்ணு முன்னாடி நின்று பார்த்து அழுது வேதனைப்படக்கூடிய ஒரு ராசி இந்த மகர ராசி. எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய முடிவை எடுப்பதற்கு முன் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து அவங்க ஃபீல் பண்ணி அழுது அவங்களே அவங்க காயப்படுத்திக்கிட்டு மனவேதனை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி லாஸ்டா தான் ஒரு தெளிவுக்கு வருவாங்க. அவ்வளவு அன்பை வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த அன்புக்கு ஈடா என்ன தெரியுமா இருக்கும்? துரோகம் தான் இருக்கும் தராசு தட்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய நியாயமான அன்புக்கு நியாயமான நபர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். வருவது மட்டும் இல்லாமல் உங்கள் மனதை புரிந்து ஒரு நல்ல நட்பு, ஒரு நல்ல உறவு, ஏன் நல்ல குழந்தை கூட பிறக்கும்னு சொல்லாங்க. உறவு என்பது ஒரு ஆண் பெண் மட்டுமல்ல, நமக்கு ஒரு சொந்தம் கிடைக்கிறது பாருங்க. நம்ம தோள் மேல சாஞ்சு படுக்கும் போது நிம்மதியா தூங்குற ஒரு ஃபீல் கிடைக்குது பாருங்க. நம்ம மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கும் போது அப்பா நம்ம இறக்கி வச்சுட்டோம், இனிமே கவலை இல்லைன்னு நினைக்கிறோம் பாருங்க. இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நோக்கி பயணிக்கின்ற மகர ராசினியர்களுக்கு வாழ்க்கை ஒரு சுகமான அனுபவத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செகண்ட் ஹாஃப்ல ஒரு நபரால கண்டிப்பா கிடைக்கும். சரி, இந்த குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கேன், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இந்த சைடு பாசிட்டிவா முடியுமா நெகட்டிவா முடியுமான்னு நினைக்கிற எல்லாருக்கும் ஒரு விஷயம் கிளியரா சொல்றேன். கண்டிப்பா முயற்சி எடுத்தால் கிரகங்களின் பலனால் உங்களுக்கு பாசிட்டிவா மட்டும்தான் இருக்கும். சுயஜாதகம், தசா புத்தி மற்றும் லக்னம் பொறுத்து நீங்க சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சு பாருங்க. இந்த கனவிலும் எதிர்பார்க்காத ஒரு நபரும் சந்தோஷமும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் வீசதான் போகிறது. இது அறுபது வயசு இருந்தாலும் கண்டிப்பா நடக்குங்க. நன்றி, வணக்கம்.